Ecuador நிலைமையை அமெரிக்கா கண்காணித்து வருவதாகவும் வன்முறையை சமாளிக்க Ecuador அரசாங்கத்துடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். மிக பயங்கரமான குற்ற கும்பல் தலைவன் Ecuador சிறையிலிருந்து தப்பியதிலிருந்து ஈக்வடாரில் வன்முறை தலைவிரித்தாடுகிறது. இந்நிலையில் இதை சமாளிக்க ஈக்வடாருக்கு உதவ தயார் என தெரிவித்த ஜான் கிர்பி அமெரிக்க ராணுவ ஆதரவு தரப்படாது என்பதை விளக்கியுள்ளார். Ecuador நாட்டில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் எஸ்மரால்டாசா பகுதியில் உள்ள ஒரு வீதியில் ஆயுதம் ஏந்திய கும்பல் வாகனங்களுக்கு தீ வைத்துச் செல்லும் பரபரப்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
No, no, no haga tiro, no haga tiro, no haga tiro. No haga tiro, no haga tiro. No, no igual, muchacho. Toma, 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 enciéndelo, enciéndelo. Toma, petardo. Préndelo, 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 préndelo. Préndelo, préndelo. Préndelo.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.